நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாத்தீங்களா பாத்தீங்களா எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்களா?
அம்மா எப்படி இருக்காங்கண்ணா?
இங்க பாரு அர்ச்சனா, நாங்க வீட்டுக்கு போகும்போது அம்மா வாசல்லே நிப்பாங்க. வண்டி நிக்கிறதுக்கு முன்னாடியே அர்ச்சனா எப்படி இருக்கா, என் பொண்ணு நல்லா இருக்காளான்னு கேட்பாங்க. அவளை ஏன் கூட்டிட்டு வரல, அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீயே சொல்லு அர்ச்சனா, நான் அம்மா கிட்ட என்ன சொல்லட்டும்?
எனக்கு தெரியும்ண்ணா, நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன். நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு அம்மா ராத்திரி பகல்னு கடவுளை வேண்டிக்கிறாங்க. ஆனா அவங்க சந்தோஷத்துக்காக நான் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி அவங்கள வந்து பார்க்க மாட்டேங்கிறேன்.
அர்ச்சனா ப்ளீஸ் அப்படி சொல்லாத. நீ இப்ப எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கன்னு எல்லாருக்குமே தெரியும் அர்ச்சனா.
எல்லாருக்குமே தான் கஷ்டமான சூழ்நிலை வருது. ஆனா அந்த நிலைமையிலயும் எல்லாரும் அவங்களுடைய கடமையை செஞ்சுடுறாங்க. ஆனா நான் தான் நான் தான் என் கடமையை செய்ய மாட்டேங்கிறேன்.
அர்ச்சனா,
நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு வேலையை கூட நான் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறேன். என்னால என்னால டுக்குவையும் சரியா கவனிச்சுக்க முடியல. அவங்க டீச்சர் எவ்வளவு குறை சொல்றாங்க தெரியுமா? என்னால எதுவுமே செய்ய முடியல. என்னால ஒரு நல்ல தாயா இருக்க முடியல, நல்ல பொண்ணா இருக்க முடியல, நல்ல மனைவியா நல்ல மருமகளா இருக்க முடியல. நான் இருக்கும்போது இப்பவும் இந்த வயசுலயும் அம்மாவும் பெரியம்மாவும் தான் வீட்டை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறாங்க. ஆபீஸ்ல கூட நான் பெருசா என்ன நான் பண்றேன்? ஏதோ அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கேன், மத்தபடி எனக்கு வேற எந்த வேலையும் இல்ல. நம்ம வீட்டுல அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் வா வான்னு கூப்பிடுறாங்க. எனக்கும் அவங்கள வந்து பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னால வரவே முடியல. என்னால ஏன் இதையும் சரியா செய்ய முடியலன்னு எனக்கு தெரியல.
ஏன் அர்ச்சனா இப்படி எல்லாம் பேசுற? உன்னால எதுவும் செய்ய முடியலன்னு யார் சொன்னா? இப்ப நீ செஞ்சிட்டு இருக்கல, இதை எல்லாராலையும் செஞ்சிட முடியாதா? இந்த மாதிரி நேரத்துல யாராலையும் சமாளிக்க முடியாது. ஆனா நீ உன் வீட்ல உள்ளவங்களுக்கே தைரியம் கொடுக்கற. அர்ச்சனா, கார்த்திக் ஒரு நாள் எழுந்து பாருன்ற நம்பிக்கை எல்லார் மனசுலயும் இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். நீ அவர் மேல எவ்வளவு அன்பும் பாசமா வச்சிருக்கேன்னு எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
பெரியம்மா, நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் பாத்துக்கிறேன்.
உன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு பெரியம்மா.
சரி. ஆ ஆ
பெரியம்மா, பாத்து பாத்து மெதுவா.
பெரியம்மா, என்னாச்சு?
என்னாச்சு?
இப்பெல்லாம் எனக்கு முட்டி வலி அதிகமாயிடுச்சு கார்த்திக். இதுக்கு மேல என்ன ஆகுமோ?
ஒண்ணும் ஆகாது. நான் இப்ப ஊருக்கு போறேன்ல, திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உங்களை ஒரு நல்ல ஆர்த்தோபெடிக் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். அதே மாதிரி உங்களுக்கு குணமாகற வரைக்கும் நான் உங்க கூடவே இருப்பேன், உங்களுக்கு துணையா.
நீ எப்பவும் நல்லா இருக்கணும்டா செல்லம். என் ஆயுளும் சேர்ந்து உனக்கு கிடைக்கட்டும்.
நீ சொன்னதையெல்லாம் அதுக்குள்ள மறந்து போயிட்டியா கார்த்திக்? பாருப்பா, இத்தனை வருஷத்துல உன்னோட பெரியம்மா இன்னும் வயசானவளாயிட்ட. இந்த சமயத்துலதான் எனக்கு உன்னுடைய துணை தேவைப்படுது. எனக்கு மட்டும் இல்ல, உன் பெரியப்பாவுக்கும் துணை தேவைப்படுது. அதனாலதான் சொல்றேன், எழுந்துரு, எழுந்துரு கார்த்திக்.
நான் என்னம்மா பண்றது? மனைவி, அம்மா, மருமக, வியாபாரம், எல்லா பொறுப்புகளையும் அர்ச்சனா தான் பாத்துக்கிறா. இத்தனை பொறுப்புகளுக்கு இடையில அவளோட குழந்தைய அவளால சரியா கவனிக்க முடியல. வந்தனா என்கிட்ட சொன்னாமா, அவன் ரொம்ப கம்மி மார்க் வாங்கியிருக்கானா. இதை கேட்கும் போது அர்ச்சனாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குமா. டுகுக்கு அவனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே இப்ப தேவை. இந்த நேரத்துல அர்ச்சனாக்கு மாப்பிள்ளை துணையா இருக்க வேண்டாமா? ஆனா ஏன் ஆண்டவன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்?
அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு ராதிகா. யாருக்கு பொறுப்பை ஏத்துக்கிற தகுதி இருக்கோ அவங்க தலையில தான் அந்த ஆண்டவன் எல்லா பாரத்தையும் தூக்கி போடுறான். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நம்ம அர்ச்சனா நிச்சயமா வெற்றி அடைவாமா. அழாத ராதிகா, நீ அந்த ஆண்டவங்கிட்ட மனசார வேண்டிக்க, அவன் கண்டிப்பா நிறைவேத்துவான்.
கோபால கிருஷ்ணா, உன்னோட அருளும் ஆசீர்வாதமும் எப்பவும் என் பொண்ணுக்கு இருக்கணும்.
டுகு, டுகு, அம்மா வந்துட்டேன். நாம ரெண்டு பேர் பார்க் போய் விளையாடலாமா? டுகு, பெரியம்மா வந்துட்டேன் பெரியம்மா.
வந்துட்டியாம்மா?
நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. டுகுவை நான் இன்னைக்கு பார்க்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்க அவன்?
அவ அவனும் சாந்தியும் இப்பதான் கிளம்பி போறாங்க. பாவம், அவன் உனக்காக ரொம்ப நேரம் காத்திருந்தாம்மா. சின்ன பிள்ளை இல்லையா, எவ்வளவு நேரம் தான் காத்திருப்பான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அங்க பார்க்குக்கு வந்திருப்பாங்க. அதனாலதான் சாந்திய கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டான்.
சரி பரவாயில்ல விடுங்க பெரியம்மா, எப்படியும் அவன் பார்க்குக்கு போயிட்டாலும் அதான் வேணும். நான் இன்னொரு நாள் அவனை கூட்டிட்டு போய்க்கிறேன்.
டீ போட்டு தரவா?
வேண்டாம் பெரியம்மா, நான் முதல்ல கார்த்திகை பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா, உனக்கு ஏதாவது தேவைன்னா அங்கிருந்தே குரல் கொடு. ஆ?
ம்.
குட் ஈவினிங் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாள் முழுக்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன மிஸ் பண்ணீங்களா இல்லையா? ஆனா நான் நாள் முழுக்க உங்களை மிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா ஆபீஸ்ல என்னோட நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா கார்த்திக்? இன்னைக்கு நான் டுக்குவோட ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸ்கூல்ல அவங்க டீச்சர் எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க தெரியுமா? டீச்சருக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு ஒன்னும் புரியல கார்த்திக். பட் ஆக்சுவலி இதுல டுக்குவோட தப்பு மட்டும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன் தப்பு இருக்கு. நான் தான் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே கிடையாது. ஆனா இப்ப நான் டிசைட் பண்ணிட்டேன் கார்த்திக், இனி அவன் விஷயத்துல நான் அலட்சியமா இருக்க மாட்டேன். தினமும் நான் டுகுவுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பேன். கரெக்ட் தானே கார்த்திக்? ஆ, நான் சரியா தானே சொல்லிட்டு இருக்கேன்? இது உங்களுக்கு ஓகே தானே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட கோல்!
பாட்டி ஐ ஃபை.
அடடே, நல்லா விளையாடுறியே. பாட்டியோட செல்லம் புத்திசாலியா இருக்கியே. ஆ, இந்தா புடி, ஒரு வாய் சாப்பிட்ரு. ஆ, சமத்து பையன். இந்தா இந்தா, இதையும் சாப்பிட்ரு. இந்தா இந்தா, ஒரே ஒரு வாய் தாண்டா.
பாட்டி எனக்கு வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு.
இல்லடா, எனக்காக ஒரே ஒரு வாய் சாப்பிடு, இனிமே சாப்பிட வேண்டாம்.
இல்ல எனக்கு வேணாம், போதும்.
நீ ஒழுங்கா சாப்பிடலன்னா அப்புறம் எப்படி பெரியவனாக முடியும்? இந்தா, நீ பாட்டியோட செல்ல பையன் தானே, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பாட்டி ப்ளீஸ், நான் அவுட் ஆயிட போறேன், ப்ளீஸ் வேணாம்.
சரி சரி, கோவப்படாத. இதுக்கு மேல நான் ஊட்டல, போதுமா? அட நக்ஷ், பாத்து பாத்துடா. ஆ,
கோல்! ஏ, நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் பாட்டி.
சபாஷ், ஜெயிச்சிட்டல்ல. ஓஹோ,
நான் கொஞ்ச நேரம் போய் டுக்கு கூட இருக்க போறேன். இன்னில இருந்து அவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க போறேன். போயிட்டு வரவா? என்னம்மா இன்னைக்கும் டுகு ரூம்லயே சாப்பிட்டுட்டானா?
பரவாயில்லம்மா, அதனால என்ன இப்போ? ரூம்ல சாப்பிட்டா என்ன, வெளியில சாப்பிட்டா என்ன? குழந்தை வயிறு முழுக்க சாப்பிட்டால அதுவே போதும்.
கரெக்ட் தாம்மா. ஆனா இப்படியே போனா நாமளே அவனை கெடுக்கிறதா ஆயிடாதா? பாத்தீங்கல்ல, இப்பெல்லாம் அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் பண்ணிட்டு இருக்கான். நாம அவன்கிட்ட கொஞ்சமாவது கண்டிப்போட இருக்கணுமா?
போன தடவை கண்டிச்சேன்ல, அதோட விளைவை நீயும் பார்த்தல, சாப்பிடாமலே படுத்துட்டா. இனிமே நக்ஷ அந்த மாதிரி சாப்பிடாம படுத்தா என் மனசு தாங்காது.
சரிங்கம்மா, நீங்கெல்லாம் போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன். இன்னையில இருந்து டுகுவுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேம்மா.
நல்ல விஷயந்தாம்மா. ஆனா அர்ச்சனா, சும்மா குழந்தைய தொந்தரவு பண்ணாதம்மா. இந்த டீச்சர் எல்லாரும் தடி தடி புக்கா குழந்தைங்க தலையில கட்டிடுறாங்க. குழந்தைங்களுக்கு ஓய்வெடுக்கவே முடியறதில்ல. கார்த்திக் கூட யாரு இருக்கா?
யாரும் இல்லம்மா, கிரிஜா வேலை பார்த்துட்டு இருக்கா. பெரியம்மா பெரியப்பா கூட பேசிட்டு இருக்காங்க. அவர் தனியா தான் இருக்காரு.
நீ நக்ஷுக்கு போய் படிப்பு சொல்லிக் கொடு, நான் கார்த்திக் அது வரைக்கும் பாத்துக்கிறேன்.
நீங்களா? எனக்கு தெரியுமா, உங்களால உங்க கார்த்திக் இந்த நிலைமையில பார்க்கவே முடியாது. அப்படி பார்க்கும்போதெல்லாம் அழுதுகிட்டே இருப்பீங்க. ஆனா நான் தான் உங்ககிட்ட சொல்லிருக்கேன்லம்மா, கார்த்திக் நாம் அவர்கிட்ட பேசுற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. உங்களால எப்படி அவரை இந்த நிலைமையில பார்க்க முடியலையோ அதே மாதிரி அவங்க அம்மா அழறத அவர் பார்க்க முடியாது. சத்தியம் பண்ணுங்கம்மா, நீங்க அழமாட்டீங்கல்ல?
முயற்சி பண்றேம்மா.
எஸ், கோல் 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 போடு, கோல் போடு. உய், கோல். எஸ், உய், கோல் கோல் அடி, கோல் அடி. எஸ், கோல். உய்.
டுகு கண்ணா, ரொம்ப நேரமா கேம்ஸ் விளையாடுறல, போதும் கேம்ஸை நிறுத்து. நீ கேமை நிறுத்தின அப்புறம் நீயும் அம்மாவும் சேர்ந்து ரொம்ப ஜாலியா இருக்கலாம். நிறைய பேசலாம், கிராஃப்ட்ஸ் பண்ணலாம், இல்லனா ஸ்டோரி டெல்லிங்.
அம்மா, உங்களுக்கு வீடியோ கேம்ஸ் விளையாட வருமா?
ம் சரி சரி போதும், இப்ப விளையாட வேண்டாம். நான் தான் சொல்றேன்ல, அம்மா உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன். நாம நிறைய பேசலாம். உனக்காக அம்மா ஸ்டோரி புக் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நான் உனக்கு ஸ்டோரி படிச்சு சொல்றேன். வேற என்ன வேணும் நீயே சொல்லு. ஆ, நிறைய கிராஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணலாமா?
போங்கம்மா, நான் வீடியோ கேம் தான் விளையாடுவேன். உய், சாரிங்கம்மா.
<laughs> It's okay baby. ஆனா இப்ப கேம்ஸ் எல்லாம் கூடாது, அம்மா டுகு டைம்.
ம், ஏ
<laughs> மெதுவா மெதுவா. ஓகே சரி, இப்ப நீயே சொல்லு. நாம இப்ப என்ன பண்ணலாம்? நம்பர் நேம்ஸ் எல்லாம் எழுதலாமா?
வேண்டாம்
Okay, full letter words, rhymes.
வேண்டாம். Boring boring போரிங்.
டுகு என்ன இது? அம்மா சொல்றத கொஞ்சம் கேளு.
நாங்க பேசுறதெல்லாம் உனக்கு புரியும்னு அர்ச்சனா சொன்னா.
ஆனா நான் சொல்றதை மட்டும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற கார்த்திக்? ஏன் உங்க அம்மாவை இப்படி அழ வைக்கிற? ஒரு தடவை எழுந்து இந்த அம்மாவை கட்டி பிடிச்சுக்க கூடாதா Karthik?
Is equal to four. Okay, F O U R. சரி, இப்ப ரைம்ஸ் பார்க்கலாமா? ம் ஆ, இது ஓகே.
அம்மா, அதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
அட, அப்பனா டீச்சர் கேட்கும் போது நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
அம்மா, எனக்கு தூக்கம் வருது. பாட்டி எங்க? நான் உங்க கூட போய் தூங்குறேன்.
டுக்கு, நான் சொல்றது கேளு. பாட்டி மேல இருக்காங்க, அப்பா கூட இருக்காங்க. உனக்கு இப்ப தூக்கம் தானே வருது, பரவாயில்ல, நீ ஏன் கூட தூங்கு, நான் உன்னை தூங்க வைக்கிறேன். ஓகே, படுத்துக்கோ, அம்மா இருக்கேன். ம் ம்
அம்மா, தாலாட்டு பாட்டெல்லாம் பாடிடாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சரி சரி, நான் எதுவும் பாடல, கண்ணை மூடிட்டு தூங்கு.
அம்மா, டிவி பார்க்கலாமா?
வேண்டாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கண்ணை மூடிட்டு தூங்கு.
அம்மா ப்ளீஸ், கார்ட்டூன் பார்க்கலாமே.
நான் தான் சொல்றேன்ல டுக்கு, ரொம்ப லேட் ஆயிடுச்சுப்பா, நீ கண்ணை மூடிட்டு தூங்கு.
பாட்டியா இருந்தா என்ன பார்க்க விடுவாங்க.
நானும் உன்னை பார்க்க விடுவேன், ஆனா இப்ப கிடையாது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீ பைசா க்ளோஸ் பண்ணிருக்கோ, சரியா? தூங்கு தூங்கு.
அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த நேரம் தான் ஒரு சூப்பர் கார்ட்டூன் வரும்.
டுக்கு.
அம்மா,
ம் சரி பாரு.
தேங்க்யூம்மா.
வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா, நீ பூஜையை ஆரம்பி. சாந்தி வரமாட்டா.
ஆமா அர்ச்சனா, சாந்திக்கு கடவுள் மேல இருந்த நம்பிக்கை இப்ப முழுசா போயிடுச்சுமா. கார்த்திக் முழுமையா குணம் ஆனாதான் அவளுக்கு கடவுள் நம்பிக்கை வரும்மா.
பெரியம்மா, அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, கடவுள் தாமதப்படுத்துவாரு, ஆனா கைவிட்டுற மாட்டாருன்னு. நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் அவங்க நிச்சயமா இந்த பூஜையில கலந்துக்குவாங்க. அவங்க மட்டும் இல்ல, கார்த்திக்கும் தான். நல்லா இருக்கு. பெரியவர் இன்னும் தூங்கிட்டு இருக்காரா? பாட்டி இல்லாம தூக்கம் வராது. நடு ராத்திரியில கூட எந்திரிச்சு பாட்டி கிட்ட வந்துருவான். சின்ன குழந்தையா இருக்கும் போது ஒழுங்கா காலையில எந்திரிச்சு பூஜை பண்ண வந்துருவான். இப்ப என்னடானா விடிஞ்சு இவ்ளோ நேரம் ஆயும் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். டுகு கண்ணா, டுகு
ம்
பாருடா செல்லம், குட் மார்னிங் ஆயிடுச்சு.
ம்
இங்க பாரு, அம்மா பூஜை கூட பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு உன்னோட ஃபேவரட் பிரசாதம் பண்ணிருக்கேன் தெரியுமா? லட்டு செஞ்சிருக்கேன் அம்மா. எழுந்துரு எழுந்துரு, சீக்கிரமா சாப்பிடு சாப்பிடு, லட்டு சாப்பிடலாம், எழுந்துரு சீக்கிரம்.
இல்ல மம்மி, நான் தூங்கணும்.
என்ன டுகு இது, அப்படி பண்ணக்கூடாது. அம்மா சொல்றல, எழுந்துரு, சீக்கிரமா எழுந்துரு. Get up get up get up. ஆ, இப்படி வா, என் மடியில வா. Very good. எங்க பாரு, விடிஞ்சிருச்சு. நாளையில இருந்து நீ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்கணும். முதல்ல பூஜை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து படிப்போம். ஓகே? என்ன உனக்கு ஒரு விஷயம் தெரியும்ல, அம்மாவுக்கு நீயும் அப்பாவும் இல்லாம பூஜை பண்றது சுத்தமா பிடிக்காதுன்னு.
ம்
இப்ப பாரு, அப்பாவால எழுந்து வர முடியாது. நீயாவது எழுந்து வந்து அம்மா கூட பூஜையில கலந்துக்கலாம்ல. ம், வா, சரி வா, எப்படி வந்து உட்காரு. அப் அப்படியே கொஞ்சம் கீழே காலை வெயி. இரு இரு, இப்படி இப்படி வந்து உக்காரு. நீ சமத்தா உட்காருவியா? அம்மா போய் உனக்கான புக்ஸ் எல்லாம் கொண்டு வருவேனா. ம், வா, இந்த செப்பலை போடு. ஆ, இந்த காலம் போடு. டுக்கு, எழுந்துரு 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 டுக்கு. செப்பல் போடு. தூங்குனது போதும், என் கூட வா. வான்னு சொல்றேன்ல, சீக்கிரம் சீக்கிரம் வா. கண்ணு திறந்து நடந்து வா டுகு, வாப்பா. ஆஹா, நடந்து வா, மெதுவா வா. வந்துட்டோம் வந்துட்டோம் டுகு. இங்க பாரு, கண்ணு திறந்து பாரு. மெதுவா வருவியா? அந்த சேர்ல வந்து உட்காரணும், சரியா? ஆ, குட் பாய். இங்க வந்து உட்காரு. அப்பா, எல்லாம் ரெடியா? கிட்ட வா. அம்மா உனக்கான ஃபேவரட் பிக்சர் புக் கொண்டு வந்திருக்கேன். இதுல இருக்கிற எல்லா பிக்சர்ஸையும் நீ பாத்துக்கோ. அம்மா உங்ககிட்ட கொஸ்டின் கேட்பேன், ஓகே? ஆ, நான் உனக்காக பால் கொண்டு வரேன்.
ம்
ம், என் செல்ல குட்டி, பாரு பாரு, சீக்கிரம் பாரு.
அட, நக்ஷ் எதுக்கு ஹால்ல தூங்கிட்டு இருக்கா? அர்ச்சனா தான் இந்த வேலையை பண்ணிருப்பா. நக்ஷ்,
பாட்டி.
ஐயோ இரு இரு இரு, என்னாச்சு நக்ஷ்? அப்படி தூங்கக்கூடாது, கழுத்து வலிக்கும்ல. ஆ, இங்க ஏன்பா படுத்து தூங்குற?
டுகு, ஐயோ இவன்.
குழந்தை தூங்கிட்டு இருக்காமா?
ஆனா அம்மா, நான் இவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க தான் இவனை எழுப்புனேன்.
அதான் ராத்திரி சொல்லி கொடுத்தல, இப்ப எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? பாவம் சின்ன குழந்தை தூங்க விடுமா. அது மட்டும் இல்ல, இவன் இப்ப விளையாடுற வயசு.
அதான் நாள் முழுக்க விளையாடிட்டு இருக்கானேம்மா. எனக்கு கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல தான் இவனுக்கு நான் படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நேத்துல இருந்து நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன். இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம் நான் இவன் மேல கவனம் செலுத்தி ஆகணுமா. நேத்து இவன் ஒன்னும் படிக்கலம்மா, பேசிட்டு இருந்தான், விளையாடிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் தூங்கிட்டான்.
சரிம்மா, இப்ப அதுல என்ன தப்பு இருக்கு? இவன் என்னமோ பத்தாம் கிளாஸ் பரீட்சை எழுத போற மாதிரில நீ பேசிட்டு இருக்க. பாரு இவனை எப்படி அசந்து தூங்கிட்டு இருக்கான்னு. இந்த நிலைமையில எப்படி படிப்பான்?
மா, இவனுக்கு நான் இப்ப மூஞ்சி கழுவி விட்டேன்னா இவனோட தூக்கம்லாம் போயிடும். டுகு எழுந்துரு.
அர்ச்சனா, வேண்டான்னு சொல்றேன்ல.
ஆனா அம்மா, நான்
என்ன அர்ச்சனா நீ ஏன் இப்படி ஒரு நிமிஷம் கூட குழந்தை ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்கிற? இவனா எழுந்திருப்பான், அப்பா உட்காந்து படிக்கவை. அது வரைக்கும் இவனை தொல்லை கொடுக்காத. என்ன அர்ச்சனா அது? சில நேரத்துல நீ அந்த வந்தனா மாதிரியே நடந்துக்கிற தெரியுமா? அவளை பாரு, எப்ப பார்த்தாலும் அனன்யாவை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பா. படிப்பு படிப்பு படிப்புன்னு. ஆ, குழந்தை கொஞ்சம் விளையாடட்டும், தூங்கட்டும், எப்பவும் படிச்சுக்கிட்டே இருக்கணும்னா என்ன அர்த்தம்?
அம்மா நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் இப்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு பழக்கத்தை ஏற்படுத்துறேன். அப்பதான் நாளைக்கு அவன் கஷ்டப்பட மாட்டான்.
பாட்டி, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது பாட்டி, கண்ணை திறக்கவே முடியல.
சரிடா செல்லம், வா மாடியில ரூம்ல போய் தூங்கலாமா? வா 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 போலாம் வா, மெதுவா வாடா செல்லம், வா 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 வா.
டுகு, படிக்கணும்ல.
கார்த்திக் குழந்தையா இருக்கும்போது அவனும் இந்த மாதிரி தான் பண்ணுவான். அவன் அசந்த தூக்கத்துல இருக்கும்போது அம்மா அம்மா நீ என் முந்தானியை புடிச்சுக்கிட்டே நிப்பான், அம்மான்னு கூப்பிடுவான். இனிமே அவன் வாயை திறந்து எப்ப அம்மான்னு கூப்பிடுவான்?
அம்மா சாந்தி, அர்ச்சனா, நந்தினியும் மாப்பிள்ளையும் வராங்களாம். நந்தினி இப்பதான் ஃபோன் பண்ணா.
கிரிஷும் வரானா?
ஆ,
ஏ,
பாத்தியா இவனை கிறிஷ் பேரை கேட்ட உடனே குதிக்கிறான்.
நான் இப்பவே போய் தாத்தா கிட்ட இதை சொல்லிட்டு வரேன்.
ஆ.